சோளிங்கர் திவ்யதேசம் திருவள்ளூர் மாவட்டம், தமிழ்நாட்டில் உள்ள நூற்று எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் எண்பத்து நான்காவது திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளார். மங்களாசாசனம்: மிக்கானை மறையாய் விரிந்த விளக்கை என்னுள்புக்கானை புகழ்ச்சேர் பொலிகின்ற பொன்மலையை தக்கானை கடிகை தடங்குன்றின் மிசையிருந்த அக்கார கனியை அடைந்துய்ந்து போனேனே. சாரம்: எல்லோரிலும் மேம்பட்டவனாகவும், வேதங்களின் உட்பொருளாய் பிரகாசிக்கும் ஞான விளக்காகவும், என் உள்ளத்தினுள் புகுந்தவனாகவும், புகழ் பொருந்திப் பொலியும் பொன்மலை போன்றவனாகவும், எல்லா நலன்களையும் தரத் தகுதியுள்ளவனாகவும், கடிகை எனும் பெரிய மலையின் உச்சியில் இனிமையுடன் வீற்றிருக்கும் அக்காரக்கனி போன்றவனாகவும் இருக்கும் அந்த பெருமாளை நான் அடைந்து உய்தி பெற்றேன். தல சிறப்பு: சோளிங்கர் திவ்யதேசத்தின் பெயர் திருக்கடிகை என்று அழைக்கப்படுவதற்கு ஒரு கடிகை நேரம் சுமார் இருபத்து நான்கு நிமிடங்கள் இங்கு வந்து இறைவனை வழிபடுபவர்கள் முக்தி அடையலாம் என்பதால் இந்த பெயர் பெற்றது. இது கடிகாசலம் அல்லது சோழசிம்மபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. காலன், கேயன் என்ற அரக்கர்கள் இத்தலத்தில் தவம் செய்யும் ரிஷிகளுக்கு இன்னல்கள் அளித்து வந்தனர். ராமாவதாரம் முடிந்த சமயம் ராமபிரான் ஆஞ்சநேயரை அழைத்து அரக்கர்களிடம் இருந்து ரிஷிகளை காக்குமாறு பணித்தார். அதையேற்ற ஆஞ்சநேயர் ராமபிரானிடமிருந்து சங்கு சக்கரங்களை பெற்று ரிஷிகளை காத்தார். ரிஷிகளின் தவத்தை மெச்சிய திருமால் அவர்களுக்கு நரசிம்ம மூர்த்தியாக காட்சி அளித்தார். விசுவாமித்திரர் மற்றும் சப்த ரிஷிகள் போன்ற முனிவர்கள் இங்கு தவம் செய்து முக்தி அடைந்த புண்ணிய பூமியாகவும் இது நம்பப்படுகிறது. மனநலக் கோளாறுகள், நோய்கள் மற்றும் தீய சக்திகள் போன்ற பாதிப்புகளில் இருந்து விடுதலை தேடுபவர்களுக்கு இந்த கோயில் மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. karthigai மாதத்தின் முக்கியத்துவம். திருக்கடிகை வருடத்திற்கு ஒரு முறை கண் திறக்கும் Narashimar, யோக லட்சுமி நரசிம்மர் பொதுவாக வருடத்தின் பதினோரு மாதங்கள் ஆழ்ந்த யோக நிலையில் அருள் பாலித்து வருகிறார். karthigai மாதம் முழுவதும் மட்டுமே, குறிப்பாக karthigai ஞாயிற்றுக்கிழமைகளில் சுவாமி கண் திறந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பதாக ஐதீகம். சப்த ரிஷிகள் இந்த தலத்தில் தவமிருந்து நரசிம்மரின் காட்சியை பெற்றது போல பக்தர்களும் அருள் பெற வேண்டும் என்பதற்காகவே karthigai மாதம் முழுவதும் நரசிம்மர் கண் திறந்து அருள்வதாக ஐதீகம். பெருமாள் யோக நரசிம்மர், யோக ஆஞ்சநேயர் சின்னமலை, பக்தவக்ஷல பெருமாள் கீழ்த்திருத்தலம், தாயார் அமிர்தவல்லி தாயார், விமானம் சிம்மகோஷ்டி விமானம், தீர்த்தம் அமிர்த தீர்த்தம் தக்கான்குளம். இது திருவள்ளூர் மாவட்டம் சோளிங்கர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. அரக்கோணத்தில் இருந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூரில் இருந்து சுமார் அறுபது கிலோமீட்டர் தொலைவிலும் தொலைவிலும் உள்ளது.